ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்றைக்கி என்ன அப்படின்னா சிம்பிளான ஒரு vlog தான். பெரிய அளவில் recipe அந்த மாதிரிலாம் இருக்காது. recipe இருந்தாலே போர் அடிக்க எல்லாருக்கும். நம்ம வந்து பெரிய அளவில் வெரைட்டியான recipe அந்த மாதிரி செய்யறதும் கிடையாது. லோக்கலாக தான் நம்ம செய்வோம். நம்ம அதுவும் நம்ம நாட்டு பாரம்பரிய recipe தான் நம்ம செய்வோம். பெரிய அளவில் வெஸ்டர்ன் அந்த மாதிரிலாம் நமக்கு செய்ய தெரியாது. வெஸ்டர்ன் மீன்ஸ் சைனீஸ் அந்த மாடல்லாம் நமக்கு ரொம்ப ஒன்றும் செய்ய தெரியாது. சரி, இன்றைக்கி வந்து நமக்கு வந்து பெட்ஷீட் எல்லாம் இன்றைக்கி வந்து இந்த பெட்ரூமில் உள்ள பெட்ஷீட்டு, அங்கே உள்ளது, அங்கே இருந்தது, உள்ளாடி இருந்தது எல்லாமே இன்றைக்கி வந்து வாஷிங் மிஷினில் போட்டு எல்லாம் கம்ப்ளீட்டாக மடித்து வச்சிடலாம் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா 2-3 நாளாக மழை பெய்துட்டே இருந்து, மழை பெய்யப்போ நம்ம பெட்ஷீட்னாலும் சரி தான், மற்ற துணிகள்னாலும் சரி தான், நம்ம வந்து துவைச்சோம் அப்படின்னு ஒரு மாதிரி ஸ்மெல் அடிச்சுட்டே இருக்குது. அதனால பெட்ஷீட் எல்லாம் அப்படியே விட்டுட்டேன். சரி வெயில் வரட்டு அப்படின்ட்டு. இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் வெயில், நல்லா பிடிச்சிருந்தா ஆனால் வெளியே போக முடியலை. நமக்கு வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம்லாம் கொஞ்சம் ஃபினிஷ் ஆகி போச்சு, தீர்ந்துட்டு. எல்லாம் பார்த்தீங்கன்னா காஸ்மெட்டிக் எல்லாம் வாங்க வேண்டியது இருக்குது. சரி போய் வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்த வெயில் போயிட்டு அப்படின்னா ஒரு 4 மணிக்கு அப்புறமா போனால் நமக்கு ஈஸியாக இருக்கும். பெட்ஷீட் எல்லாம் இங்கே தான் எல்லாம் குமிச்சு போட்டாச்சு. பெட்ஷீட் அப்புறமா டெய்லி யூஸ்ஃபுல்லாக ட்ரெஸ் எல்லாமே அலக்கி எடுத்து போட்டுட்டேன். நேற்று நைட்டு அலக்கிறதுக்கு போட்டிருந்தேன், அதனால தான் ரஷ்டப்பட்டு பகலையும் ஒரு செட்டு போட்டு எல்லாமே அலக்கி வச்சுட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா கிச்சனில் வந்து கிச்சன் ஃப்ரீயாக இருக்குது. ஒரு recipe ஐட்டங்கள் அந்த மாதிரி இனிதான் தொடங்கணும். ஏன்னா இது வந்து ஈவினிங் vlogல இருந்து, ஈவினிங்லேருந்து தான் நான் vlog எடுக்கிறேன். இன்றைக்கி வந்து சாம்பார் வச்சதுனால நான் வந்து ஈவினிங் பிள்ளைங்களுக்கு வந்து இட்லி வேக வச்சிடலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன் ஈவினிங். அதுக்கப்புறமா நைட்டுக்கு வந்து சாதம் கொஞ்சம் இருக்குது. அப்போ அதனால நைட்டுக்கு வந்து இட்லி வேண்டாம். நைட்டுக்கு வந்து சாதம் சாம்பார் வச்சு மீன் வந்து கழுகி வச்சுருக்கேன். நம்ம ஃப்ரீசர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பெரிய அளவில் ஸ்டாக் அந்த மாதிரி இல்லை. நான் வந்து நேற்றுக்கு என்ன செய்தேன், சண்டே கொஞ்சம் மீன் வந்து இறைச்சி வந்து ஃப்ரை பண்ணலாம் அப்படின்னுட்டு எடுத்து வச்சிருந்தேன்னா நமக்கு டைம் இல்லை, உடனே அதை அப்படியே உள்ளுக்க வச்சுட்டேன். அல்லாமல் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், எப்போவுமே வந்து ஒரு கோழி எடுத்தோம் அப்படின்னா அதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்து இங்கே வச்சுடுவேன். அப்படி வச்சது அதுவும் இருக்குது. அப்படி 2 செக்ஷனில் வந்து கோழி இருக்குது. இதில் வந்து என்ன இருக்குது, இதில் வந்து ஈவினிங் வைக்கக்கூடிய மீன் இருக்குது. இதில் வந்து நாளைக்கு வைக்கக்கூடியது. இது வந்து வேஸ்ட் நான் எடுத்து வைப்பேன்னு சொல்லலாம். வேஸ்ட் வந்து நமக்கு திடீர்னு இங்கெல்லாம் போட முடியாது. அதனால அதையும் எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம வந்து வேஸ்ட் வந்து கொண்டு தட்டக்கூடிய நேரத்தில் அதை வந்து எடுத்து வச்சிடலாம். இங்கே வந்து இருட்டாக இருக்குது, லைட்டு போட்டாலும் அதுக்குள்ளே பவர் நமக்கு காணிக்கும். அது கழிஞ்சிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து இந்த ஃப்ளவர் என்னுடைய ஃப்ரெண்டு சொன்னேன்ல அஜிதா, அவள் வந்து நிறைய நாளைக்கு அப்புறம் அவளை சந்திச்சே மீன்ஸ் பேசினேன் அப்படின்னு சொன்னேன்ல. அப்போ வந்து இந்த வீடியோ நான் வந்து சேனல் வச்சுருக்கேன் அப்படிங்கிறது அவளுக்கு தெரியாது. அப்போ இந்த ஒரு நான் வந்து அவ கேட்டா நீ எப்படி இருக்கா, வீடியோ கால்லாம் அப்போ பண்ணலை, பல வருஷங்களுக்கு முன்னே பார்த்ததுல அப்படின்னு ரொம்ப லீனாக இருப்பேன், இப்போ எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டா. அப்போ வந்து நான் வீடியோ கால் அதுக்கப்புறமா பண்ணினேன். பண்ணப்போ இந்த லீஃப் எல்லாம் பார்த்துருக்கான். பார்த்தோன்னே அவன் நினச்சிட்டா இது வந்து மணி பிளான்ட் வந்து ஒரிஜினலாக நான் வச்சுருக்கேன் அப்படின்னு. ஒரிஜினலாக வச்சா நமக்கு வளருமா? வளராது. அவன் நம்பிட்டா ஒரிஜினல் தான் அப்படின்ட்டு. அவளுக்கு 2 பொண்ணு உண்டு. அந்த பொண்ணுங்கள்ட்டெல்லாம் என்னை பற்றி சொல்லியிருக்கா, பாரு அந்த ஆண்டி வந்து என்ன அழகா செடியெல்லாம் வச்சு அதுக்குள்ள அதுவும் பாருங்க, அதுவும் அதில் ஒன்று. அதுக்கப்புறமா அப்படியே பார்த்தீங்கன்னா இதில் ஒன்று இந்த மாதிரிலாம் இருக்க இருக்க அவன் அவங்க பொண்ணுகிட்ட அவள் பொண்ணுகிட்ட சொல்லியிருக்கான் இம்மா அப்படின்ட்டு, இந்த இப்படி அந்த ஆண்டி அழகாக வச்சுருக்காங்க அப்படின்னு. அதுக்கப்புறமா அடுத்த நாள் ஏதோ கால் பண்ணப்போ, எடி நீ மணி பிளான்ட் என்ன அழகா நீ வளர்த்துட்டு இருக்கா, கிச்சனில் வச்சிருக்கா, ஹாலில் வச்சிருக்கா, அந்த மாதிரி. அப்படின்னு அட பாவி, அது அப்படி இல்லடி, அது வந்து டூப்ளிகேட் தான். நான் வந்து இது வந்து சேனலுக்குன்னு இல்லை, நம்ம வீட்டில் கொஞ்சம் லுக்காக இருக்கும், அதுக்கு வேண்டி நான் வச்சுருக்கேன் அப்படின்ட்டு அதெல்லாம் சொன்னேன். அந்த அளவுக்கு அந்த மணி பிளான்ட் லெவலில் சூப்பராக டூப்ளிகேட் இல்லாமல் ஒரிஜினலாட்டு நமக்கு தெரியுது. சரி ஓகே, இதெல்லாம் நம்ம மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கலாம் நமக்கு. இனி வந்து இப்போ வந்து 2:30 அந்த மாதிரி ஆகுதா. அப்போ இனி பிள்ளைங்களுக்கு வந்து குளிச்சுட்டு கொஞ்சம் போல் மல்லிப்பூ இருந்து அதை எடுத்து தலையில் வச்சுக்கிட்டேன். இனி வந்து பிள்ளைங்களுக்கு வந்து சொன்னே போல் இட்லி அந்த மாதிரிலாம் வச்சுட்டோம் அப்படின்னா ஈஸியாயிரும் சாம்பார் இருக்கனால. இங்கே வந்து நம்ம கண்டெய்னர் எல்லாம் காலி ஆகிட்டு ரிலையன்ஸுக்கு போனால் தான் திருப்தியாகும், லோக்கலில் வாங்கவும் மடியாட்டு இருக்குது. அதனால எல்லா கண்டெய்னரில் எல்லா நட்ஸு ஐட்டங்கள் தான் நிறையா தீர்ந்து போயிருக்குது. இங்கேயுமே அப்படிதான், இங்கேயுமே நிறைய தீர்ந்து இருக்குது. இதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சாதான் நமக்கு வந்து திருப்தியாக இருக்கும் அந்த மாதிரி. அப்புறமா வந்து இன்னைக்கு நமக்கு வந்து மாமனார் ரேஷன்லேருந்து பருப்பு வாங்கிட்டு வந்தார். நான் வந்து துவரம் பருப்பாக இருக்கும்னு ஆசையோடு இருந்தேன். அது என்னென்னா கடலைப்பருப்புன்னு நினைக்கிறேன். ஆமாம், கடலைப்பருப்பில் சின்ன சைஸு. அதனால் நம்ம வந்து வடை செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு வச்சுருக்கேன். மற்ற துவரம் பருப்பு என்ன சாம்பார் வச்சதுனால அதோட தீர்ந்து போச்சு, அந்த மாதிரி இருக்குது. காலையில் பார்த்தீங்க அப்படின்னா போய் ஒரு குடம் தண்ணி அடிச்சு வந்துச்சேன். பார்த்தா அவங்களுக்கு தெரியும், இந்த தண்ணி வந்து சாதத்துக்கு மட்டும், சாதம் குடிக்கிறதுக்கெல்லாம் ஒரு மாதிரி இருக்கும். சரி, நிறைய பேர் இதை தான் குடிக்கிறாங்க. ஆனால் வந்து நமக்கு ஃபில்டர் தண்ணி குடிச்சு போய் அதுதான் ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நிறைய பேர் இதான் குடிக்கிறாங்க. சரி ஓகே, நான் சொன்னது போல் நமக்கு இனிதான் நம்ம வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இதை மடித்து வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஃபுல் வேலையை வந்து ஃபினிஷ் ஆயிடும், ஆன ஒரு சாட்டிஸ்ஃபைட் ஆயிரும். இந்த ஸ்பாஞ்சு வந்து வாங்கி வச்சு ஒரு வாரம் ஆகுது. இதை கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா பாத்திரங்களும் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் பார்த்தீங்க அப்படின்னா இது நிறைய வருஷமாட்டே நான் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எனக்கு இது யார் சொல்லி தந்தா அப்படின்னா என் மாமியார் தான். அவங்க வந்து பல வருஷமாட்டே அப்படி தான் சோஃபாலாம் செய்யக்கூடிய கடைகளில் வந்து வாங்கிட்டு வருவாங்க. நமக்கு கடையில் விலைக்கு வாங்கணுன்னா கூட வாங்கலாம். பின்ன நமக்கு இந்த சோஃபா செய்யக்கூடிய இடத்துல வந்து நமக்கு ஃப்ரீயாக கிடைக்கும். அதனால வந்து அங்கேருந்து வாங்கி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுடுவேன். நான் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு நினச்சி நினைப்போம். ஒரு பீஸெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 வாரத்துக்கு ஓகேயாக இருக்கும்.
நீ நினைப்பீங்க இதை வச்சு நம்ம வந்து வாஷ் பண்ணால் போகுமா, அழுக்கெல்லாம் போகுமான்னு. கண்டிப்பாக போகும். நானும் அப்படிதான் நினைப்பேன். இது வச்சு போனால் இதுக்கு கீழே நம்ம வந்து கடையில் வாங்கும் போதே இதுக்கு கீழே வந்து என்ன ஒன்று ஒரு நல்ல என்ன சொல்லுவோம் பரபரன்னுக்கிட்டு ஒன்று இருக்கும். இது வந்து சேர்ந்துருக்கும். ஒரு டார்க் பச்சை, ஒரு எல்லோ கலர் அந்த மாதிரி. அது வந்து நம்ம தேய்ச்சிட்டே இருக்கப்போ ரெண்டாட்டே பிளந்துரும் அது. அதுக்கப்புறமா அதை வச்சு தேய்ப்போம், இதை வச்சு தேய்ப்போம். அந்த கணக்கு வச்சு பார்த்தா நமக்கு இது ஓகே. பின்ன வந்து நமக்கு வந்து அந்த மற்ற இரும்பு ஸ்க்ரப்பெல்லாம் வச்சுட்டோம்ல, நமக்கு சாயை தான் போட அந்த சைட்லலாம் உரசி கழுவுறதுக்கு இருக்கிறதுக்கு அதுக்கு அது ஓகே. இதுக்கு வந்து இது ஓகே. அந்த மாதிரி நான் வந்து இப்போ வந்து ஒரு என்ன சொல்றது, இது தீந்துட்டு அப்படின்னா ஹஸ்பண்ட் வந்து கேரளால இருந்து வாங்கிட்டு வந்துருவாங்க. அவங்க அங்கே ஒரு சோஃபா செய்யக்கூடிய கடை தெரிஞ்சவங்க கடை உண்டு. இங்கேயும் அப்படிதான் போய் போய் நமக்கு தெரிஞ்சாச்சு. என்னன்னா பிள்ளைங்களுக்கு ஸ்கூல்ல வந்து ஸ்கூல் பேக் எல்லாம் இருக்கலாம், சிப்பெல்லாம் போயிட்டு அப்படின்னா அங்கதான் நல்லா நல்லா கொடுப்பேன். சிப்பு போட்டு தந்துட்டு 40 ரூபா வாங்குவாங்க அந்த மாதிரி. அதுக்கப்புறமா பேக், ஸ்கூல் பேக்கை இங்கே தான் வாங்குவேன். அந்த மாதிரி நல்லா பழக்கம் ஆயாச்சு. அதனால எப்போ போனாலும் நமக்கு கிடைக்கும். இப்போ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3 மாசத்துக்குலாம் கரெக்டாக போகும். ஏற்கனவே அங்கேயும் ஸ்டாக் இருக்குது. இதை கட் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து நினைச்ச நேரம் அதை வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு வேண்டிதான்.
அப்புறமா இது காலையில் வந்து விளாகாட்டு நான் எடுத்து வச்சுருந்தேன். அதுதான் இப்போ உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். அப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா என்னுடைய நேரத்துக்கு ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், மாமனார் இப்போ நான் அடிக்கடி வீடியோவில் சொல்கிறேன், மாமனார் எங்கள் வீட்டில் தான் சாப்பிட்றாருன்னு. பல வருஷத்துக்கு முன்பு, அதாவது என் கல்யாணம் முடிஞ்ச புதுசுலலாம் நான் அந்த வீட்டுக்கு வாக்கப்பட்டு போகப்ப ரொம்ப ஹாப்பியான நான். ஏன்னா அவ்வளோ அன்பு அந்த வீட்டில் எனக்கு கிடச்சிது. ஹஸ்பண்டுடைய அன்பு மட்டும் கிடையாது, மாமனார் மாமியார் மைனியார் அன்பு எல்லாம் எனக்கு நிறைய கிடச்சிது. நல்லா ஹாப்பியாக இருந்தது. அதாவது அவங்க வாழ்ந்த வாழ்க்கை வேறு, நான் வாழ்ந்த வாழ்க்கை வேறு, டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது எனக்கு அந்த லைஃப் எனக்கு கிடச்சிது. அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக ஒரு 3 மாதத்துலேயே அப்படியே கொலாப்ஸ் ஆகிட்டு, அது வேறு விஷயம். அதுக்கப்புறமா அப்படியே லைஃப் அப்படியே போயிட்டு இருந்து நாங்கள் கேரளாவில் இருந்தோம். அவங்க மாமனார் மாமியார் இங்கே வந்துட்டாங்க. மைனியாருக்கெல்லாம் கல்யாணம் ஆகி அந்த மாதிரி இருந்தது. அவங்கெல்லாம் இங்கே தான் இருந்து இங்கே தான் வாழ்க்கையை ஓட்டிகிட்டே இருந்தாங்கன்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்போ வந்து மாமனாருக்கு வந்து வயசான காலம், அவரை வந்து கவனிக்கணும்னா நான் தான், நான் ஒரே ஒரு மகனுக்கு ஒய்ஃபு, நான் தான் கண்டிப்பாக கவனிச்சே ஆகணும். சிலவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா பழிவாங்க எண்ணத்தை வச்சுக்கிட்டு கவனிக்கவே மாட்டாங்க. பட் எனக்கு வந்து அந்த மாதிரி சிந்தனை கிடையாது. எனக்கு வந்து ஒரு தகப்பன் ஸ்தானம் தான். அவரை வந்து நல்லா பார்த்துடணும், கண்களாங்கமாக வச்சுட்டு. ஏன்னா வயசான காலத்தில் அவங்களுக்கு சரீரத்தில் தெம்பு இருக்காது, வாக்கில் தெம்பு இருக்காது, பணம் இது அவங்க வேலைக்கு போக முடியாது. அந்த மாதிரிலாம் இருக்கப்ப ஒரு சின்ன பிள்ளைக்குள்ள ஒரு மைண்டு அவங்களுக்கு வந்துடும். அந்த நேரத்தில் வந்து நம்ம அதையும் இதையும் சொல்லிட்டு இருக்கக்கூடாதுன்னு எனக்கு ஒரு தாட்டு. ஆனால் நிறைய நாளைக்கு அப்புறமா நான் நேற்றுக்கு வந்து அவரை வந்து நான் சத்தம் போட்டேன். எதனால அப்படின்னா அவருக்கு ஒரு கேரிங்க்கு வேண்டி நான் வந்து ஒரு சத்தம் போட்டேன். அது வந்து அவர் இவ சொல்லதெல்லாம் கரெக்டு தான் மனசில் ஆக்கிட்டாரு. இப்போ வந்து என்கிட்ட ரொம்ப நல்லா பாசமாக இருக்கார். அந்த வாக்குகளில் தெரியும், நான் தான் சமையல் செய்து கொடுத்தாலும் அந்த போயிட்டு வரட்டா அப்படிங்கிற ஒரு பாசங்கிற ஒரு எனக்கு மனசில் ஆகுது எனக்கு. அப்போ நான் நேற்றுக்கு சத்தம் போட்டாலும் அதில் ஒரு நியாயம் இருக்குது அப்படிங்கிறத அவர் வந்து மனசில் ஆக்கிக்கிட்டாரு. அதனால வந்து நம்ம வயசானவங்க ஒரு ஸ்டேஜ் அவங்களும் தெம்பாக இருக்கப்ப நம்மளும் தெம்பாக இருக்கப்ப அவங்க நாலு சொன்னால் நம்ம நாலு சொல்லுவோம். இந்த மாதிரி நடக்கிறது சகஜம்தான். நம்ம மாமனாரை நம்ம கைவிட்டுறக்கூடாது, நம்ம வீட்டிலேயே வச்சு நம்ம பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் தான் இப்போ இருக்கிறேன். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.